வணக்கம். Valluvar Vasagar Vattathilkaga உங்களுடைய இனியா கண்ணன் பேசுறேங்க. இந்த காணொலியில COLLEGE TRB TAMIL விரிவான விடையளிக்கவும், அதாவது டெஸ்கிரிப்டிவ் பேட்டர்ன்ல கொஸ்டின்ஸை வந்து எப்படி வந்து அட்டன் பண்றது அப்படிங்கிறத பத்தி இந்த காணொலி தொகுப்பு பாருங்க. அலகு 1ல 8 தொகையில 5 கேள்விகள் வந்து எழுதி போட்டிருக்கேன். குறிஞ்சி திணை பாடுவதில் கபிலர் வல்லவர் என்பதை விவரிக்கவும். உரையாசிரியர்களால் பெருமளவில் குறுந்தொகை எடுத்தாளப்படுகிற காரணத்தை விளக்கவும். அகநானூற்றில் இடம்பெறும் வரலாற்று செய்திகளை விளக்குக. பதிற்றுப்பத்து கூறும் சேர மன்னர்களின் சிறப்புகள் யாவை? சங்க இலக்கியத்தில் உவமை, உள்ளுரை, இறைச்சி இடம்பெறும் பாடல்களை விளக்குக. மொத்தம் 5 வினாக்கள். என்னை பொறுத்த வரைக்கும் 8 தொகையில எங்களுடைய ஸ்டூடெண்ட்டுக்கு நாங்க 20 கட்டுரை ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு அலகுலையுமே கிட்டத்தட்ட 20, கிட்டத்தட்ட 200 விதமான தலைப்புல கட்டுரைகளை நாங்க தயார் பண்ணி நடத்திக்கிட்டு இருக்கோம். இது வந்து எங்களுடைய யூடியூப் ஃபாலோயர்ஸு, சப்ஸ்கிரைபருக்கு அவங்களுக்கு வந்து எவ்வளோ பேர் ஃபோனில் கேட்டாங்க, சில வீடியோக்களை போடுங்க சார், எஸ்ஏ டைப் கொஸ்டின்ஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. நீங்கள் கட்டுரை வந்து எழுதணும். ஒரு பேசிக்கலாக சொல்கிறேன், நீங்கள் 8 தொகையை வந்து படிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து நற்றிணை, குறுந்தொகை, அகநானூறு, புறநானூறு, கலித்தொகை, பதிற்றுப்பத்து, பரிபாடல், ஐங்குறுநூறுன்னு இந்த 8 நூல்கள் இருக்கு பார்த்தீங்களா? தயவு செய்து ஒன்று ஒன்றுலையும் இப்போ நற்றிணைனா ஒரு 10 பாட்டு மனப்பாடம் பண்ணிடுங்க, குறுந்தொகைனா 10 பாட்டு மனப்பாடம். இந்த 8 நூல்கள்லையும் உங்களுக்கு எந்த பாட்டு நல்லா வருதோ அதை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் பேசிக்கா இதெல்லாம் வந்து ஒரு பேசிக் வந்து நெசசிட்டி. அடுத்தது நற்றிணையில தலைவன் கூற்று பாட்டு 5 மனப்பாடம் பண்ணிடுங்க. தலைவி கூற்று, தோழி கூற்று, இது 3 போதும். மேக்சிமம் இந்த செவிலி கூற்று பாட்டுக்கோ பரத்தையர் கூற்று, நற்றாய் கூற்று பாட்டுக்கோ அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கிடையாது. தலைவன், தலைவி, தோழி, இந்த 3 பாடல்கள் தான் மேக்சிமம் இலக்கிய திறம் வாய்ந்திருக்கும். இது தனியா எடுத்துக்கோங்க. அதே மாதிரி வந்து நற்றிணையில வந்து ஒவ்வொரு திணையும் குறிஞ்சி திணை பாட்டு, முல்லை திணை பாட்டு, இது நற்றிணை மட்டும் கிடையாதுங்க, குறுந்தொகை எல்லாமே பார்த்துக்குங்க. இதே வந்து இந்த பதிற்று பத்து பரிபாடல் இதுல வந்து அந்த மாதிரி வந்து இருக்காது. பதிற்று பத்தும் பரிபாடல்லையும் புறநானூற்றுலையும் அந்த செய்திகள் வந்து இருக்காது. ஏன்னா பதிற்று பத்து புறநானூறு ரெண்டுமே புறப்பாட்டு. நான் அகம் சம்பந்தப்பட்டது சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து பேசிக் வந்து அதுதான்.
ஏன்னா உங்களுக்கு வந்து எட்டு தொகையை நீங்க படிக்கணும்னா பாட்டு வந்து முக்கியம். ஒரு 4 லைன்னாச்சும் வந்து எழுத தெரியணும். அப்பதான் வந்து உங்களால வந்து இந்த கட்டுரை வந்து கரெக்டா கொண்டு வர முடியும். சரி, இப்ப நாம பாயிண்ட்டுக்கு போலாம். இப்ப குறிஞ்சி திணை பாடுவதில் கபிலர் வல்லவர் என்பதை விவரிக்கவும். இந்த கட்டுரை எப்படி ரெடி பண்றதுன்னு நான் சொல்றேன். இது நாங்க ஒரு 4 பக்கமா வந்து எங்க ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து கொடுத்துருக்கோம். எப்படி வந்து ரெடி பண்றது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நற்றிணையில வந்து கபிலர் எதுனாச்சும் பாட்டு பாடியிருக்காரா பாருங்க. அந்த பாட்டு உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்க. குறுந்தொகையில இருக்குதா? இது ஐங்குறுநூறுல இருக்கா? ஐங்குறுநூறுல கிட்டத்தட்ட 100 பாட்டு இருக்கு. ஐங்குறுநூற்றுல வந்து குறிஞ்சி திணையில 100 பாட்டு வந்து கபிலர் பாடியிருக்காரு. அதுல வந்து முக்கியமான பாட்டு எடுத்துக்குங்க, ஆச்சுங்களா? அடுத்தது கலித்தொகையில பாடியிருக்காரு. சுடத்தொடி கேளாயின்னு ஒரு பாட்டு எக்ஸலண்டான பாட்டை பாடியிருக்காரு. நற்றிணையில கூட நின்ற சொல்ல நீர் அணியது முதல் பாட்டு கபிலர் பாடிய பாட்டு தான். புரியுதுங்களா? அதே மாதிரி ஐங்குறுநூறுல பாடியிருக்காரு, அகநானூற்றுல பாடியிருக்காரு. குறிஞ்சி பாட்டுன்னு எடுத்துக்கிட்டா முழுக்க முழுக்க வந்து அவர் தான். நான் வந்து சொன்னது வந்து கபிலர் பாடுவதில் உள்ளவர் தான். அது 8 தொகையிலையும் இருக்குது, 10 பாட்டுலையும் இருக்குது. 10 பாட்டுல குறிஞ்சி பாட்டு முழுக்க முழுக்க அவர்தான். அதுல கழுகுதிரு புணர்ச்சி, புணர்ந்தது புணர்ச்சி, இதெல்லாம் அருமையா இருக்கும். அதே மாதிரி வந்து 99 வகையான பூக்களை பத்தி விவரிக்கக்கூடிய பாடல் வரிகள்லாம் இலக்கியத்திறம் வந்து வாய்ந்தவை. இந்த மாதிரியான அடிப்படையாக வச்சு நீங்க வந்து பாட்டை உங்க இந்த கட்டுரையை வந்து ஒரு 4 5 10 பக்கம் கூட எழுதலாம். பட் ஒரு 3 பக்கம் 4 பக்கம் வந்து எழுதி வச்சுக்கோங்க. இந்த கேள்வியெல்லாம் கண்டிப்பா என்னுடைய அறிவுக்கு எட்டிய வரையும் எதிர்பார்க்கக்கூடிய வினாக்கள். அடுத்த கேள்வி வந்து போலாம். உரையாசிரியர்களால் பெருமளவில் குறுந்தொகை எடுத்தாளப்படுகிற காரணத்தை விளக்கவும். நான் ஃபுல்லா வந்து எக்ஸ்பிளைன் பண்ண கிடையாதுங்க. நீங்க எப்படி ப்ரிப்பேர் பண்றது மட்டும் வந்து நான் சொல்றேன். இப்ப ஏன் உரையாசிரியர் வந்து குறுந்தொகையை வந்து எடுக்கிறாங்க அப்படின்னு பார்க்கணும். இப்ப நற்றிணை இருக்கு, ஐங்குறுநூறு இருக்கு, கலித்தொகை இருக்கு, அகநானூறு புறநானூறுன்னு எல்லாமே நல்ல நூல் தானே. இதுல ஏன் குறுந்தொகைக்கு வந்து முக்கியம் கொடுக்கணும்? அப்ப உரையாசிரியர்கள்னா நச்சினார்க்கினியர், இளம்பூரணர், இவங்கெல்லாம் இதெல்லாம் எடுத்திருக்காங்களா அப்படின்னு பார்க்கணும். ஜென்ரலாவே உரையாசிரியர்கள்னா இக்கால உரையாசிரியர்கள் கூட எடுத்துக்கலாம். நீங்க மேக்சிமமா இப்ப தமிழ் இலக்கிய வரலாறு காசு பிள்ளை, பாலூர் கண்ணப்ப முதலியார், இன்னைக்கு இருக்கிற வரைக்கும் நம்ம தமிழண்ணல், தெ. பொ. மீ, அப்புறம் மு வரதராசன், இவங்க எல்லாமே வந்து மதுசா விமலானந்தம், இவங்க எல்லாமே வந்து இலக்கிய ஆய்வாளர்கள் தான். இந்த நூல்ல சொல்லப்பட்ட முக்கியமான பாடல் வரிகளை நீங்க எடுத்து போட்டீங்கன்னா தெரியும். எனக்கு தெரிஞ்சு 236 பாட்டை குறுந்தொகையிலிருந்து உரையாசிரியர்கள் எடுத்திருக்காங்க. இன்னும் சிம்பிளா சொல்ல போனா தமிழ் காதல்னு வ. சுகமாணிக்கம் எழுதியிருக்காரு. அதுல குறுந்தொகைக்கு முக்கியத்துவம் கொடுத்து எடுத்திருக்காங்க. அதே மாதிரி சங்க இலக்கியத்தில் உவமைகள்னு ரா சீனிவாசன் புத்தகம் இருக்கு. அந்த இதுல குறுந்தொகை பாடல்களை வந்து அதிகமாக எடுத்து கையாளப்பட்டிருக்கு. ஏன்னா குறுந்தொகை பாட்டுக்கு வந்து ஏன்னா மற்ற இதுல வந்து முதல் பொருள் கருப்பொருளை விட உரிப்பொருளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பாடப்பட்டது குறுந்தொகை தான். புரியுதுங்களா? உரிப்பொருள், அதாவது உரிப்பொருள்ங்கிறது வந்து குறிஞ்சி நிலத்துக்கு புணர்தலும் புணர்தல் நிமித்தமோ, முல்லைக்கு வந்து இருத்தலும் இருத்தல் நிமித்தமோ, பாலைக்கு வந்து பிரிதல் பிரிதல் நிமித்தமோ, மருதம் வந்து ஊடல் ஊடல் நிமித்தமோ, நெய்தல் வந்து இரங்கலும் இரங்கல் நிமித்தம்னு இந்த உரிப்பொருளுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து எழுதப்பட்டது குறுந்தொகையான குறுந்தொகை. அதே மாதிரி வந்து இன்னும் ஏகப்பட்ட சிறப்புகள் இருக்கு, டைம்ல எல்லாம் சொல்றதுக்கு. அப்ப அந்த மாதிரி உரிப்புகளுக்கு கொடுத்து முக்கியத்துவம் கொடுத்து பாடப்பட்ட பாடல்களை வந்து நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நான் தான் சொல்றேன் 236 பாட்டு, இது எல்லாம் வச்சு அழகாக நீங்க கட்டுரையை ரெடி பண்ணிடலாம். மூணாவது கேள்வி, அகநானூற்றில் இடம்பெறக்கூடிய வரலாற்று செய்திகளை விளக்குக. அகநானூறு மட்டும் ஏன் வரலாற்று செய்திகள் கேட்கிறாங்க? புறநானூற்றில் தானே வரலாற்று செய்திகள் இருக்கு. அகநானூறு வந்து அகநூலாச்சே, அதுல ஏகப்பட்ட வரலாற்று செய்திகள் இருக்கு. ரெண்டே பேர் எடுத்துக்கலாம், பரணர் பாட்டு, மாமூலர் பாட்டு. ரெண்டு பாட்டை நீங்க எடுத்தீங்கனாலே போதும். நந்தர்களுடைய செல்வம் வந்து சேவித்தது, அதே மாதிரி கோசர்களை பத்தி சொன்னது, அலெக்சாண்டருடைய படையெடுப்பு, அது இல்லாம வந்து கலிங்க மன்னனை பத்தி செய்தி, அப்புறம் வந்து சேரன் சோழன் பாண்டியன் இவங்களை குறுநில மன்னர்களை பத்தியான செய்திகள், அவங்களுடைய சிறப்புகள்லாம் அகநானூறுல அழகாக சுட்டப்பட்டிருக்கு. அதை வச்சுக்கிட்டு எடுக்கலாம். நற்றிணையிலும் இருக்கு, இருந்தாலும் வந்து அகநானூற்றுல வந்து அதிகமாக சொல்லப்படுது. அடுத்த வினா, பதிற்று பத்து கூறும் சேர மன்னர்களினுடைய சிறப்புகள் யாவை? சார் நம்ம பதிற்று பத்துன்னு எடுத்துக்கிட்டா 2ஆம் பத்து, 3ஆம் பத்து, 4ஆம் பத்து, 5, 6, 7, 8, 9, இதை மட்டும் நம்ம என்ன பண்ணுவோம், டேபிள் போட்டு முதல் பத்து கிடைக்கல, 10ஆம் பத்து கிடைக்கல அப்படின்னு 2ஆம் பத்து யார் எழுதுனாங்க, யாரை பத்தி எழுதுனது, அதனுடைய சிறப்புகள், இதை வந்து டேபிள் போட்டு எழுதுனா பிரயோஜனம் கிடையாது. பதிற்று பத்து முழுக்க முழுக்க சேர மன்னர்களை தான் சிறப்பிக்குது. செங்குட்டுவனுடைய சிறப்பு என்ன, இமயவரம்பன் நெடுஞ்சாளனுடைய சிறப்பு என்ன, அப்புறம் வந்து ஆடு கோட்பாட்டு சேரலாதனுடைய சிறப்பு என்ன, பல்வேறு குலை சுற்று செங்குட்டுவனுடைய சிறப்பு என்ன, செல்வக்கொழுந்து வாழியாதனுடைய சிறப்பு என்ன, இது எல்லாம் அந்தந்த புலவர்கள் களங்காய்க்கண்ணி நான்முடி சேரலனுடைய சிறப்பு என்ன, இப்படி இந்த புலவர்களை பத்தி, இந்த மன்னர்களை பத்தி அந்தந்த பாட்டு எழுதுனவங்க என்னென்ன சொன்னாங்க.
இது எல்லாமே வந்து நீங்க கொண்டு வந்து ஒரே இதை கொண்டு வந்து இது பண்ணணும். புரியுதுங்களா? மேக்சிமம் இலக்கிய வரலாறுல பாருங்க, எல்லாம் தனித்தனியா வச்சுதான் நாம வந்து இந்த கட்டுரையை வந்து ரெடி பண்ணணும். அடுத்ததா கடைசியா சங்க இலக்கியத்தில் உவமை, உள்ளுரை, இறைச்சி இடம்பெறும் பாடல்களை விளக்குக. சரிங்க, ஃபர்ஸ்ட் உவமைனா தெரியும், கம்பாரிசன், உள்ளுரை, இறைச்சி. இந்த உவமைனா என்ன, உள்ளுரைனா என்ன, இறைச்சினா என்ன? இதுக்கு நீங்க வந்து தொல்காப்பியத்தினுடைய இலக்கிய கொள்கை தமிழண்ணல் புத்தகத்தை படிச்சீங்கன்னா அக்கு வேறா ஆணி வேறா தெரிஞ்சுக்கலாம். நீங்க வெறும் எதுவும் போக தேவையில்லை. தொல்காப்பியத்தினுடைய இலக்கிய கொள்கை தமிழண்ணல் ஐயா அவரு இன்னைக்குதான் காலமானார்னு கேள்விப்பட்டோம். மார்ச் 25, 2024 காலமானதா செய்தி வந்தது. நல்ல தமிழர்கள் வந்து நல்ல வந்து ஒரு தமிழ் வந்து அறிஞர், இலக்கிய வரலாறு வந்து எழுதியிருக்காங்க. மேக்சிமம் டிஆர்பிக்கு புதிய நோக்கில் தமிழ் இலக்கிய வரலாறுன்னு நோக்கு வந்து எழுதியிருக்காரு. ஏகப்பட்ட நூல்களை வந்து எழுதியிருக்காரு. அந்த புத்தகம் தொல்காப்பியத்தினுடைய இலக்கிய கொள்கை நீங்க படிச்சீங்கன்னா இந்த இதுக்கு உவமை, உள்ளுரை, இறைச்சி. அதே மாதிரி சங்க இலக்கியத்தில் உவமைன்னு ரா சீனிவாசன் புக்கே இருக்கு தனியா. இப்ப நீங்க எல்லாமே இதெல்லாம் தொகுத்து தொகுத்து வந்து படிக்கணும். புரியுதுங்களா? சங்க இலக்கியத்துல எந்தெந்த இடத்துல உவமை சொல்லியிருக்கு அப்படின்ட்டு எல்லா இலக்கிய வரலாறு வச்சும் எடுக்கணும். உள்ளுரை பாட்டை எடுக்கணும், இறைச்சி பாட்டை வந்து எடுக்கணும். திடீர்னு படிச்சா நமக்கு மேக்சிமம் வந்து அந்த ஐங்குறு நூற்றுல மருதத்திணை பாட்டுல உள்ளுரை இருக்குதுன்னு மட்டும் நாம சொல்லுவோம். ஏன்னா நம்ம எல்லாமே அப்ஜெக்டிவ் டைப்பா படிச்சிட்டோம் சார். நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா யூஜிடிஆர்பி, பிஜிடிஆர்பி எல்லாமே அப்ஜெக்டிவ் டைப்பு. ஒரு கேள்வியை கொடுத்துட்டு 4 ஆப்ஷன் பார்த்தா தான் நம்மளால விடை அளிக்க முடியும். அப்படிங்கிறதுனால திடீர்னு வந்து இந்த மாதிரி வந்து விரிவான விடையளிக்கவும் கேட்டதுனால எல்லாத்துக்கும் குழப்பம் ஏற்பட்டுருது. நீங்க கல்லூரியில உதவி பேராசிரியராக ஆக வேண்டும் என்றால் படித்துத்தான் தீர வேண்டும். பக்கம் பக்கமாக படிக்க வேண்டும். படித்ததை சொல்லி சொல்லி பார்க்க வேண்டும். சொல்லி சொல்லி பார்த்ததை எழுதி எழுதி பார்க்க வேண்டும். இப்படி இருந்தா மட்டும்தான் நீங்கள் கல்லூரியில உதவி பேராசிரியர் ஆக முடியும். நாங்க இந்த மாதிரியான கட்டுரைகள் ஒவ்வொரு அலகுக்கும் கிட்டத்தட்ட 200 கட்டுரைகள் மேல, கிட்டத்தட்ட 200 கட்டுரை மேல, ஒரு அலகுக்கு வந்து 20 கட்டுரை, 10 அலகு இருக்கு, 200 கட்டுரைகளுக்கு மேல எங்ககிட்ட படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் கிட்டத்தட்ட ரொம்ப கம்மி தான். காலேஜ் டிஆர்பிக்குன்னு படிக்கிறது ஒரு 45 பேர் தான் இருக்காங்க. 200 கட்டுரைக்கு மேல ரெடி பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி ஸ்டடி மெட்டீரியல் ரொம்ப டெப்தா இருக்கும். எங்களுடைய ஸ்டடி மெட்டீரியல்லாம் ஒவ்வொரு யூனிட்டுமே கிட்டத்தட்ட 300 பக்கம் பக்கமா இருக்கும், 3000 பக்கத்துக்கு மேல இருக்கும், ஃபுல் டெப்தா இருக்கும். எங்களுது எல்லா ஸ்டடி மெட்டீரியலுமே எஸ்ஏ டைப்பா தான் இருக்கும், பாயிண்ட் பாயிண்டா இருக்காது. நீங்க ஃபார் எக்ஸாம்பிள் வந்து எங்களுடைய ஸ்டடி மெட்டீரியல் வந்து காப்பி இலக்கியம்னு வச்சுக்கோங்க.
காப்பிய கொள்கைகளை பற்றியே தனியாவே ஒரு 20 பக்கம் இருக்கும். அதே மாதிரி சிலப்பதிகாரமே எங்களுடைய ஸ்டடி மெட்டீரியல்ல 75 பக்கம் இருக்கும். அதிலிருந்தே நீங்க ஏகப்பட்ட கட்டுரை எடுத்துக்கலாம். புகார் காண்டத்துல கதை எப்படி போகுது, மதுரை காண்டத்துல எப்படி போகுது, வஞ்சி காண்டத்துல எப்படி போகுது, மாதையினுடைய 11 வகை ஆடல்கள் தனியா கட்டுரை வடிவில் இருக்கும். இது சிலப்பதிகாரம் காட்டக்கூடிய நாட்டுப்புற கலைகளை பத்தி தனியா இருக்கும், நாடக அரங்கை பத்தி இருக்கும். இந்த மாதிரி வந்து ஒவ்வொன்றுலையுமே இதா இருக்கும். பக்தி இலக்கியம் மட்டும் 450 பக்கம் இருக்கு. இப்படி எல்லாமே கட்டுரை வடிவில் எங்களுடைய ஸ்டடி மெட்டீரியல் இருக்கும். அது இல்லாம தனித்தனியா இந்த மாதிரியான கொஸ்டின்ஸே நான் போட்டு இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் தலைப்பை கொடுத்து கட்டுரைகளை ரெடி பண்ணி எங்ககிட்ட படிக்கிறவங்களை நாங்க ரெடி பண்ணிடுவோம். புரியுதுங்களா? கிளாஸ் வந்து டெய்லியுமே கிளாஸ் 7:30 to 9 class. இந்த ஏப்ரல் 15க்கு மேல எல்லாம் நாங்க டே கிளாஸ் போட்டுருவோம். ஏன்னா ஸ்கூல் காலேஜ் எல்லாம் வந்து லீவ் விட்டுருவாங்க. ஏன்னா ஏப்ரல் 15 வரைக்கும் தான் நடக்கும்னு நினைக்கிறேன். அதனால ஸ்டூடெண்ட்லாம் மே மாசத்துலேருந்து மார்னிங் கிளாஸு. அதனால வந்து காலையிலையும் கிளாஸ் இருக்கும், மதியானம் இது ஈவினிங் இருக்கும், சண்டேல ஸ்பெஷல் கிளாஸு. அதே மாதிரி வந்து இது இந்த இருக்கு ஜிகே வித் கரண்ட் அஃபேர்ஸ்க்கெல்லாம் ஸ்பெஷல் கிளாஸ் போட்டு 25க்கு 20 மார்க் வந்து எடுக்க வச்சு போடுவோம். நீங்க 200க்கு 200 மார்க்குக்கு கம்ப்ளீட்டா ஃபுல் ஸ்விங்ல வந்து நாங்க வந்து கற்றுக் கொடுத்துருவோம். புரியுதுங்களா? அதே மாதிரி நீங்க ஃபோன் பண்ணி எந்த டைம் வேணாலும், அதாவது ஈவினிங் 6 மணியிலிருந்து எனக்கு கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிடும். காலையில 7-8 மணி வரைக்கும் கிளாஸஸ் வந்து இருக்கு. 10 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் நீங்க எந்த டைம் வேணாலும் டெய்லி வந்து எந்த டவுட் வேணாலும் கேட்டுக்கலாம். Valluvar Vasagar Vattam உங்களுடைய வெற்றிக்கு வழிகாட்டும். நன்றி, வணக்கம்.